வணக்கம் நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதாங்க விலாமிச்சை. விலாமிச்சையும் வெட்டி வேரும் வேறு வேறு. ஆனால் நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா விலாமிச்சையோட வேரும் வெட்டி வேரும் ஒன்றுன்னு நினச்சிப்பாங்க. ஏன்னா இந்த நாட்டு மருந்து கடையிலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெட்டி வேருக்கு பதிலாக விலாமிச்சை வேர் தான் வச்சுருப்பாங்க. இதுதான் அந்த விலாமிச்சை வேர். கொஞ்சம் டார்க்கு கலரில் இருக்கும். வெட்டி வேர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் வெள்ளை கலரில் வரும். இது உங்களுக்கு வித்தியாசம் காமிக்கிறதுக்காக தான். அதே மாதிரி இலையை பார்த்திங்கன்னா இது வந்து கற்பூரவள்ளி மாதிரியே இருக்கும். ஆனால் வந்து விலாமிச்சைக்கும் வெட்டி வேருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குன்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். உங்களுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா வெட்டி வேரோட வேரையும் இதோட சேர்த்து காமிக்கிறேன் பாருங்கள். இதோட வேர் இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் கருப்பு கலரில் இருக்கும். அதே மாதிரி நிறையா நைஸ் வேராக தான் இருக்கும். ரொம்ப திக்கு கம்மியாக இருக்கும். அதுக்காக தாங்க வித்தியாசம் தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஏன்னா இலை வித்தியாசமும் பாருங்கள். இது வந்து பார்க்கறதுக்கு கற்பூரவள்ளி மாதிரி இருக்கும், ஆனால் மெலிசாக இருக்கும். இதுக்கும் அதுக்கும் இதுதான் வித்தியாசம். வெட்டி வேரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை அதாவது பில்லு மாதிரியே இருக்கும். அதே மாதிரி வேரோட கலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா தெரியும். ஒரு மாதிரி வெள்ளை கலரில் இருக்கும். இந்த மாதிரி வேரோட தன்மையும் பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். இதுதான் வந்து வெட்டி வேர். ஸோ விலாமிச்சை வேருக்கும் வெட்டி வேருக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா வெட்டி வேருக்காக வந்து ஒரு பைப்பு போட்டு அந்த பைப்பில் தான் நான் கனெக்ஷன் கொடுத்துருக்கேன். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து வேர் எடுக்க முடியும். ஏன்னா வெட்டி வேரை வந்து எடுத்துட்டு கீழே போட்டு வேர் பூமியிலேருந்து நம்மளால் கண்டிப்பாக எடுக்கவே முடியாது. ரொம்ப ஆழமாக போயிடும். அதுக்காக இது வந்து ஒரு பில்லு இனத்தை சேர்ந்தது தான். அதுக்காக தான் உங்களுக்கு வந்து வித்தியாசம் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். நிறையா நாட்டு மருந்து கடையில் வந்து பார்த்திங்கன்னா வெட்டி வேரும் விலாமிச்சை வேரும் ஒன்று பார்த்துட்டு ஒரே மாதிரியே காமிச்சிருவாங்க. அதுக்காக தாங்க.